ஆண் பெண் குழந்தை 3 பேரையும் கொன்றிருக்காங்க. 3 பேர் பாடியும் காணாம். அப்படிங்கும் போது இது வந்து வேற எவ்வளோ கொடுமைகளை பீகாரில் அனுபவித்தான் பார்த்துங்க. பாண்டே எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ஃபேமிலிலாம் கஷ்டத்தின் காரணமாக வறுமையின் காரணமாக அந்த ஊர்லேருந்து அங்கேருந்து குடிபெயர்ந்து இங்கே வராங்க. அதுக்கப்புறம் இங்கே பிறக்கிறாங்க குழந்தைங்கள்லாம். இப்போ பாண்டையெல்லாம் பார்த்தீங்க அறிவாளியாக இருக்காப்புல.
பாலியல் வன்கொடுமை பண்ணதுக்காக தான் இந்த ஒரு மோட்டிவ்ல 3 பேரையும் கொலை பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம்
இல்லை, அப்படிலாம் சொல்ல முடியாதுமா, விசாரித்து பார்த்தா தான் தெரியும். பாலியல் வன்முறைக்காக குழந்தைய ஏன் போய் கொல்றாங்க? ரேப் பண்ணுறதுக்காக போய் அதை கூட இருந்த புருஷன் பார்த்துட்டான் அவனை கொன்று குழந்தையும் கொன்னாங்களா, இல்லை இவனுக்கு இவனுக்கு ஏற்கனவே மோட்டிவ் இருந்ததா, இல்லை பீகாரில் இருக்கும்போதே இந்த பொண்ணுக்கு இவங்களுக்கு ஏதாவது தொடர்பு இருந்து நம்ம அதுக்குள்ளே கொன்று கொண்டு போய் ஏதோ ஒரு 3 இடத்துல போட்டோம்னா பாடி அப்படியே மக்கி போயிடும். அந்த லூசு நாய்ங்களுக்கு அவ்வளோதானே தெரியும். போதைப் பொருள் புழங்குது அப்படின்னா தாய்லாந்துலேருந்து முந்தா நாள் பிடிச்சாங்க. மத்திய அரசு என்ன பிடுங்கிட்டு இருக்குன்னு தெரியல. 10 கோடி ரூபாய் அளவிற்காக டெல்லியில் நேற்று பிடிச்சிருக்காங்க. தமிழ் பேப்பரில் போட்டு எந்த பிரயோஜனமே கிடையாது. பீகாரி பேப்பர்லேயும் போஜ்புரி பேப்பர்லேயும் ஹிந்தி பேப்பர்லேயும் இது வரணும்.
அப்ப எத்தனை காலங்கள் போனாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்றது
பெண்களுக்கு இல்லை, ஆண்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னு பெண்களுக்கு பாதுகாப்பு அதெல்லாம் சும்மா டுபாக்கு. பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு?
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜயாஸ்மின். இன்னைக்கு நம்ம கூட பத்திரிகையாளர் umapathy சார் அவர்கள் தான் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
எப்படி சார் இருக்கீங்க? சார், தரமணியில ஒரு பாலிடெக்னிக் கல்லூரியில ஒரு பீகார் மாநில குடும்பத்தை கொன்னு சிதைச்சு அங்கங்க ஒவ்வொரு ஊரா கொண்டு போய் தூக்கி போட்டிருக்காங்க. இதை விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு கொன்னதே ஒரு பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான் தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, இந்த சம்பவத்தை நம்ம எப்படி பார்க்குறது, அதாவது இந்த மாதிரி கொடூரமாக கொலைகள்லாம் தமிழ்நாட்டில் தமிழர்கள் மிகப்பெரிய கொடூரனாக இருந்தால் கூட, அதாவது எப்படின்னா அவனுக்கு ஒரு மோட்டிவ் இருக்கும், இது 1 to 1 இருக்கும். ஒரு குடும்பத்தையே பச்சிளம் குழந்தையெல்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணுறதுன்றது இங்கே நடக்காது. நடக்காதுன்னா பச்சிளம் குழந்தையை தனியாக கொல்லப்பட்டிருக்கும். அது வந்து இந்த கள்ளக்காதல் இந்த மாதிரி விவகாரத்தில் நடந்திருக்கும். 3 பேரையும் ஆண் பெண் குழந்தை 3 பேரையும் கொன்றிருக்காங்க. 3 பேர் பாடியும் காணாம். அப்படிங்கும் போது இது வந்து வேறு நம்ம ஆட்கள் செய்ததாக தெரியலன்றது நம்ம பார்த்தோன்னே தெரியுது. தமிழ்நாட்டில் வட இந்தியர்களுடைய பாப்புலேஷன் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. அப்போ வட இந்தியர் மட்டும்தான் கொலகாரன் கொலகாரன், பீகார்காரன் மட்டும்தான் கொள்ளக்காரன் கொலகாரனான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இங்கேயும் இருக்காங்க, எல்லா இடத்துலையும் எல்லா ஊர்லேயும் இருக்காங்க. ஆனால் வந்து அங்கே வந்து ஜாஸ்தி, அது ரொம்ப ஜாஸ்தி. இங்கே 1ன்னா அங்கே 10 சகஜமாக நடக்கக்கூடியது.
சகஜம் மாதிரின்னு சொல்லுவாங்க.
நம்ம கவர்னரோட மாநிலம் தான், உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். பீகார் வந்து நம்ம ஆளுநர் இருக்கார்ல, RN Ravi, அவர் பிறந்த மாநிலம் தான் அந்த பீகார். அந்த மாநிலம் தான் இந்தியாவிலே வந்து கடைசி பொருளாதாரத்தில் கடைசி 3 மாநிலத்தில் ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தான் பீகார். கல்வி அறிவில் கடைசி ஒரு 5 மாநிலங்கள் இருக்கக்கூடிய, ஒரு 5லேருந்து 8 மாநிலங்கள் இருக்கக்கூடிய இடத்துல தான் பீகார் இருக்குது. 10ன்னு வச்சுக்கங்களேன். இந்த சிறு சிறு நார்த் ஈஸ்ட்லாம் கணக்கில் சேர்க்காம போனால் 3வது இடத்துல இருக்கும்.
ம், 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 ம். ம்.
அதாவது மட்ட ரகமான இடத்துல, டாப் மட்ட ரகமான இடத்துல 3வது இடத்துல இருக்குது. அதே மாதிரி வேலை வாய்ப்பில் பார்த்தீங்கன்னா படு கேவலமாக இருக்குது. கக்கூஸில் ஏறி உட்காந்து குடும்பத்தோடு வந்து ஒரு இடத்துல வேலை பார்க்குறதுக்கு ஒருத்தன் வரான்னா அவன் எவ்வளோ கொடுமைகளை பீகாரில் அனுபவிப்பான்னு பார்த்துங்க. அவனுக்கு வந்து இது ஒரு பெரிய உலகம், பெரிய ஒரு ஒரு ஐ ஓப்பனராக இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் தமிழ்நாடு, கேரளா, அதே மாதிரி பெங்களூர், கர்நாடகா, ஹைதராபாத், ஆந்திரா. இங்கெல்லாம் வேலைக்கு வர்றாங்க. வந்தால் எப்படியா பொழைச்சிக்கலாம். 10,000 நம்ம சம்பாதிச்சாலும் பொண்டாட்டி ஒரு 10,000 சம்பாதிச்சு 20,000, அங்கே 2,000 கூட கிடைக்காது. இந்த 20,000த்தில் ஒரு 5,000 ரூபாயில் ஏதோ பிளாட்ஃபார்ம் கடையில் படுத்துக்கிட்டு சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு 15,000 சேர்த்து வச்சோன்னா வருஷத்துக்கு 1.5 லட்ச ரூபா ஆகும். அந்த 1.5 லட்ச ரூபா வச்சு அவன் பீகாரில் வீடு கட்டிடுவான். ஸோ அதற்காக தான் அங்கேருந்து வராங்க. அதே மாதிரி இங்கே வந்தால் நல்லா அங்கே இருக்கிறத விட இங்கே அங்கீகாரம் கிடைக்க பொழைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி படித்தவர்களும் சிலர் இங்கே வராங்க. அதே மாதிரி அங்கேருந்து என்னென்னா இடம்பெயர்ந்து இங்கே வாழ வழி இல்லை, நம்ம இங்கே வாழவே முடியாது, அதனால் தமிழ்நாட்டில் போய் பொழைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி பீகாரிகளும் இங்கே இருக்காங்க. உதாரணத்துக்கு பாண்டே எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ஃபேமிலிலாம் கஷ்டத்தின் காரணமாக, வறுமையின் காரணமாக அந்த ஊர்லேருந்து அங்கேருந்து குடிபெயர்ந்து இங்கே வராங்க.
ம்.
அதுக்கப்புறம் இங்கே பிறக்கிறாங்க குழந்தைங்கள்லாம். இப்போ பாண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அறிவாளியாக இருக்காப்புல, அந்த மாதிரி ஒரு அறிவுபூர்வமாக வளர்க்குறாங்க.
ம். ம்.
வளர்க்க முடியும், அங்கே இருந்தால் வளர்க்க முடியாது.
ம்.
அதனால் இங்கே வந்து வளர்கிறாங்க. இப்போ அவங்களோட சந்ததியெல்லாம் நல்லா படித்து நல்லா வந்துடுறாங்க. அப்படிங்கும்போது இது ஒரு புண்ணிய பூமியாகவும் இருக்குது, அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான ஒரு பூமியாகவும் சில பேர் பயன்படுத்திக்கிறாங்க.
ம்.
சில பேர் இந்த மாதிரி அங்கே வந்து அந்த இது தெரியாத, அங்கேயே அடிப்படை அறிவு இல்லாதனால என்ன ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொலைகாரனாகவும் கொள்ளைக்காரனாகவும் மாறி இந்த அத்தக்கூலிகளாக வேலை பார்த்தாலும் இந்த மாதிரியெல்லாம் ஒரு சூழ்நிலைக்கு இவங்க மாறிடுறாங்க. ஸோ இப்படி தான் வந்து போயிட்டுருக்கு.
சார், இந்த ஒரு விஷயம் பீகார் அப்படின்னும் போது அங்க சகஜம். தமிழ்நாட்டுல நடந்திருக்கு அப்படின்றப்போ ஒரு சிலர் வந்து அந்த பெண் மீது ஆசை, அந்த பாலியல் வன்கொடுமை பண்ணதுக்காக தான் இந்த ஒரு மோட்டிவ்ல 3 பேரையும் கொலை பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம்
இல்லை, அப்படிலாம் சொல்ல முடியாதுமா, விசாரித்து பார்த்தா தான் தெரியும். பாலியல் வன்முறைக்காக குழந்தைய ஏன் போய் கொல்றாங்க? அது அவங்களுக்கு ஏற்கனவே ஏதோ ஒரு பகை இருந்திருக்கும், ஏதாவது ஒரு விஷயம் இருந்திருக்கும். உடனடியாக வந்து ஒரு பாலியல் வன்கொடுமை பண்ணி ஒரு குடும்பத்தையெல்லாம் கொன்று பாடியெல்லாம் கொண்டு போய் டிஸ்போஸ்லாம் பண்ண மாட்டாங்க. நீங்கள் தமிழ்நாடு போலீஸ் அவன் என்ன நினச்சிருக்கலாம் அப்படின்னா, இவங்களே அனாமத்து வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க, நம்மளும் வெளியூர்லேருந்து இருக்கோம், நம்மளாம் எவனும் கண்டுபிடிக்கவே முடியாது, இவங்களை யார் தேட போகிறா?
ம்.
பீகாரில் இருக்க சொந்தக்காரங்க கூட தமிழ்நாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கான், புருஷன் பொண்டாட்டியும் குழந்தையும் அங்கே இருக்குதுன்னு நினச்சி விட்ருவாங்க.
ம்.
சரி, ஃபோன் எடுக்கலைன்னா ஏதோ பிரச்சனை போல் வருவாங்க கூப்பிடுவாங்கன்னு விட்டுருவாங்க. நம்ம அதுக்குள்ளே கொன்று கொண்டு போய் ஏதோ ஒரு 3 இடத்துல போட்டோம்னா பாடி அப்படியே மக்கி போயிடும். அந்த லூசு நாய்ங்களுக்கு அவ்வளோதானே தெரியும், அப்படியே போயிடும், அப்படியே விட்டுருவாங்க, நம்மளும் தப்பிச்சிடலாம், கேட்டால் தெரிலன்றலாம், நம்மளுக்கு யார் கேட்க போகிறா அப்படின்னு நினச்சி பண்ணிடலாம்.
ம்.
ஏன்னா பீகார் போலீஸ் மாதிரி தமிழ்நாடு போலீஸ் இருக்கும், பீகார் ஊர் மாதிரி தான் தமிழ்நாடு இருக்கும், பீகார் சட்ட ஒழுங்கு மாதிரி தான் இங்கே இருக்கும்னு அவங்க நினச்சிருப்பாங்க. ஆனால் தமிழ்நாடு போலீஸு குப்பையில் இருந்தாலும் சரி, குளத்துக்கடியில் இருந்தாலும் தோண்டி எடுத்துருன்றது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்தளவு அவங்க நாலேஜ், பீகார்காரனுக்கு அந்தளவுக்கு நாலேஜ் இருக்காது. இருக்கிற மாதிரி காட்டிக்கிடுவாங்க. சிகப்பாக இருக்கான் பொய் சொல்ல மாட்டான்ற மாதிரி தான் நம்ம கவர்னர்லாம் இருக்கார், எதையாவது வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்றது. ஸோ அந்த மாதிரி இப்போ இவரே இப்படி இருக்கும்போது சாதாரண படிப்பறிவு இல்லாதவன் எப்படி இருப்பான்? அப்போ அவனுக்கு அவன் அறிவுக்கு தகுந்த மாதிரி தான் யோசிப்பான். அந்த மாதிரி தான் யோசிச்சு இதை பண்ணியிருக்காங்க, அந்த மாட்டிட்டாங்க. இப்போ காவல்துறை வந்து விசாரித்து நடவடிக்கை எடுக்கும். இதுதான் அடுத்த கட்டம்.
ஆனா இப்படி ஒரு பக்கம் சொன்னாலுமே தமிழ்நாட்டுல கிடைக்கப்படுற போதை பொருள்னாலதான் இந்த விஷயமும் நடந்திருக்கு அப்படின்ற சில டாக்ஸ்லாம் வருது.
அங்கே வந்து சுத்தமாக டெய்லி காலையில் குளிச்சுட்டு 5:30 மணிக்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு பூஜை புனஸ்காரம் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு பணிகளை செய்து கொண்டு அப்படி இருக்காங்க. இங்கே வந்தோடனே போதை போகணும். அங்கே வீட்டிலே கஞ்சா செடி வளர்ப்பாங்க. இங்கேனாலும் கடையில் போய் தேடி வாங்கணும், அப்படி இருக்குது. ஆனால் போதைப் பொருள் இப்போ புழங்குது அப்படின்னா தாய்லாந்துலேருந்து முந்தா நாள் பிடிச்சாங்க. மத்திய அரசு என்ன பிடுங்கிட்டு இருக்குன்னு தெரில. 10 கோடி ரூபாய் அளவிற்காக டெல்லியில் நேற்று பிடிச்சிருக்காங்க உயர் ரக கஞ்சான்னு. சென்னை ஏர்போர்ட்டில் உயர் ரக கஞ்சான்னு 10 கோடி பிடிச்சிருக்காங்க. எத்தனை 10 கோடி வந்தது விட்டாங்க, எத்தனை ஒன்று பிடிச்சிருக்காங்க, எத்தனை வந்ததுன்னு தெரியல. அப்போ வந்து இந்த நாட்டுக்குள்ளே இந்த போதைப் பொருளெல்லாம் வருவதற்கு தடுக்காத மத்திய அரசு தடுக்காதனால உள்ளே வந்தது. உள்ளே வந்தோடனே மாநில அரசு போலீஸ் இன்னும் தீவிரமாக செயல்படாததுனால இந்த மாதிரி போதை புழக்கங்கள் இருக்குது. அதனால தான் கொலை நடக்குது. அதுக்கு முன்னாடிலாம் கொலையே நடந்தது இல்லையான்னா நடக்கும். சரக்கு இருந்தாலும் கொலை நடக்கும், சரக்கு போடலைனாலும் கொலை நடக்கும். கொலைகாரனோட மோட்டிவ் என்னென்னா, சரக்கு போட்டு போனால் கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு தைரியமாக இருக்குன்னு வருவாங்க. இல்லைனாலும் அவன் பண்ணுறது தான்.
ஆனா சார் அவனுங்களுக்கு இந்த தாட் எப்படி சார் வந்திருக்கும்? அவ்வளோ போதையில இருந்தாலும் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு பிணத்தை ஒவ்வொரு இடத்துலயும் போடணும்.
அதுதான் பீகாரிகளோட அறிவு. எல்லா பீகாரியும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ பாண்டே மாதிரி ஆட்கள்லாம் பாருங்கள், இங்கே உட்காந்து சர்வே பண்ணுறாங்க பாருங்கள். அப்போ இந்த மாதிரிலாம் தோணுது விபரீதமாக, இது தோற்றுரும், இவர் வந்துடுவார், எடப்பாடி தான் முதல்வர் ஆகணும்னு இப்போ கூட சர்வே பண்ணுறாங்க. இந்த மாதிரி தான் அவங்க அளவுக்கு உள்ள அறிவுக்கு அவனுக்கு அது தோணும். 3 பாடியை வேறு வேறு இடத்துல போட்டோம்னா போலீஸ் பிடிக்காதுன்னு கடைசியில் போங்காய் போயிடும், மாட்டிட்டாங்க, முடிஞ்சு போச்சு.
சார் இந்த ஒரு விஷயம் தமிழ்நாட்டுல இதுவே ஒரு தமிழாட்கள் பீகாரியே இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணியிருந்தா அது எவ்வளோ பெரிய விஷயம் ஆயிருக்கும். இப்ப இவங்க பண்ணதுனால அது சுலபமா முடியறதுனால அதுலயும் மதம் மொழி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா குற்றத்திலையும்?
அது இருக்க தான் செய்யும். 2 பேருமே பீகாரினால சரி அவங்களா சரி அடித்தேன், ஒருத்தன் கொன்னா ஒருத்தன் சேர்த்துட்டான்னு விட்டுருவாங்க, தூக்கி ஜெயிலில் போட்டு விட்டுருவாங்க. அதனால் பிரச்சனை இல்லாமல் போச்சு.
என்ன காரணம் என்ன?
கொலகாரன் வந்து பீகாரியோ தமிழனோ எவனோ கிடையாது. தெல்லவாரி தெல்லவாரி தான், முல்லை மாதிரி முல்லை மாதிரி தான். அவன் எந்த ஊருக்கா தமிழனாக இருந்தான்னா தமிழன் முல்லை மாதிரியாக இருந்தால் விட்டுருவீங்களா நீங்கள்? இருக்கா தமிழன் அப்படின்னு சொல்லி தமிழன் போய் மரம் வெட்ட போனான், இங்கே ஆந்திரா வெட்ட போனால் சுட்டுவியா அப்படின்னா, ஏண்டா தமிழன் உன் வீட்டில் பூந்து கொள்ளையடிச்சா விட்டுருவியா நீ? தமிழன் தானே பாவம், கஷ்டப்படுற தமிழன் கொள்ளையடிச்சா திருடனை பிடிச்சா கூட அந்த 3 பேரில் ஒருத்தன் தமிழன், அந்த தமிழனை மட்டும் விட்டுருங்க, என் வீட்டில் கொள்ளையடித்தாலும் பரவாயில்ல, எது பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, அந்த தமிழனை மட்டும் விட்டுட்டு மீதி 2 பேரை பிடிச்சி போடுங்கன்னு சொல்லுவாங்களா. இந்த மாதிரி இப்போ கும்பல் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி நடக்க தான் செய்யும்.
ஆனா சார் என்ன காரணம், எதனால பண்ணாங்க அப்படின்றது அவங்க தோண்ட மாட்டாங்களா போலீஸ்?
அது இனிமே தான் விசாரிப்பாங்க. இப்போ தானே ஆளை பிடிச்சி, இப்போ கொலை நடந்திருக்கு, கொலை பண்ணவன் பீகாரி தான்றதை கண்டுபிடிச்சிச்சு போலீஸு. இப்போ அடித்து விசாரிக்கிறதுல அவன் பூராத்தையும் சொல்லிடுவான் எதுக்காகன்னு. அது இந்த இன்றைக்கே தெரிஞ்சிருக்கும், அவங்களாம் உடனே சொல்லிடுவாங்க. இது வந்து கொள்ளை அந்த மாதிரி பெரிய மேட்ரு கிடையாது. ப்ரௌன் சுகர் கடத்தல், அது கடத்தல்னா பேர் சொல்ல மாட்டாங்க, விசாரிக்கிறது இழுத்துகிட்டே போகும். இது வந்து அப்படி கிடையாது.
ஆனா சார் இன்னொரு மெயின் மோட்டிவ் என்னன்னா, அங்க இருக்கிற அந்த நபருடைய மனைவியைய பாலியல் வன்கொடுமை பண்ணி தான் இந்த ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதுவும் அந்த ஒரு வன்கொடுமைக்கு போனதுனால தானே இந்த ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு எடுத்து.
இல்லை, அதுதான், அதெல்லாம் போலீஸ் விசாரணை, நம்ம சொல்ல முடியாது. போலீஸ் விசாரணையில் அவன் என்ன சொல்கிறான், உண்மை என்ன நடந்ததுன்னு விசாரணையில் தான் தெரிய வருமே தவிர, அது வந்து அவர்களை வந்து இப்போ எதற்காக இதை பண்ணான்றது அவன் சொன்னால் மட்டும்தான் தெரியும். அது வந்து அதனால் நம்ம என்னன்னு என்ன
சார் அவங்களே சொல்லியிருக்காங்கல்ல சார், அந்த அக்யூஸ்டே சொல்லியிருக்காங்க, நாங்க இதனால தான் போனோம், அந்த நாள் தான் அந்த பெண்ணை கற்பழிக்கிறதுக்காக தான் போனோம் அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்லியிருக்காங்க.
எதனால சரி,
சொன்னதுனால தான் எங்கெங்க பாடிகள் இருக்கு அப்படின்றதையும் அதை வச்சுதான் கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம்மா, அவன் எதுக்கு மோட்டிவ் போனான்னு அதான் சொல்கிறேன்ல, போலீஸ் விசாரணையில் தான் தெரியும். அவன் அந்த ரேப் பண்ணுறதுக்காக போய் அதை கூட இருந்த புருஷன் பார்த்துட்டான்னு அவனை கொன்று குழந்தையும் கொன்னாங்களா, இல்லை இவனுக்கு இவனுக்கு ஏற்கனவே மோட்டிவ் இருந்ததா, இல்லை பீகாரில் இருக்கும்போதே இந்த பொண்ணுக்கு இவங்களுக்கு ஏதாவது தொடர்பு இருந்து பழி வாங்குறதுக்காக வந்தாங்களா, வந்து கொலை பண்ணணுன்னு வந்தாங்களா, இல்லை அந்த கற்பழிக்கப்பட்ட புருஷன் ஏதாவது இவங்கள பண்ணி அதுக்கு பழி வாங்குறதுக்கு இப்படி பண்ணாங்களான்றதெல்லாம் காவல்துறை விசாரணையில் தான் தெரியும். அது பல ஆங்கிளில் அவங்க விசாரிப்பாங்க, அந்த விசாரணையில் தான் அது தெரியும். அதனால் வந்து இது வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா 7.5 கோடி பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு போலீஸ் போட்டுலாம் இருக்க முடியாது. மக்கள் சரியில்லைனா தான் இது மாதிரிலாம் நடக்கும். கலாச்சார சீர்கேடும் இந்த ஹியூமன் கேட்டில்ஸோடைய அட்டகாசம் வந்து அவன் வந்து திருந்தலைன்னா இது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கமும் சட்டம் ஒழுங்குக்கு ஒரு பயம் வரும். தமிழ்நாடு இப்போ பண்ணவன் வடக்கான பீகார்காரனாக இருக்கான். இது வந்து அங்கே பீகாரில் செய்தியாக வரணும். போலீஸ் உடனே இப்படி நடந்த சம்பவத்தில் உடனே பிடிச்சிட்டாங்கன்னா தான் அங்கேருந்து வரவனுக்கு ஒரு பயம் இருக்கும். ஸோ அந்த செய்தியை இவர்கள் பரப்ப வேண்டும்.
போயிட்டேன்.
பீகாரில் பரப்பணும். பீகாரிகள் மத்தியில் தமிழ் பேப்பரில் போட்டு எந்த பிரயோஜனமே கிடையாது. பீகாரி பேப்பர்லேயும் போஜ்புரி பேப்பர்லேயும் ஹிந்தி பேப்பர்லேயும் இது வரணும். இந்த செய்தி போலீஸ் உடனே 24 ஹவர்ஸில் ஆளை பிடிச்சிருச்சு, இந்த மாதிரி சம்பவம் நடந்ததுன்னா தமிழ்நாட்டில் விட மாட்டாங்க, நம்ம போலீஸ் மாதிரி கிடையாதுன்றதை உடனடியாக இந்த மாநிலங்களில் உள்ள செய்தித்தாள்களுக்கு செய்தியாக வருவதற்கும் டிவியில் நியூஸாக வர்றதுக்கான இது பண்ணுவான். அதையும் செய்தி படிக்கிற அளவுக்கு அவன் அறிவாளியும் கிடையாது, முட்டா பயலுங்களாக இருக்காங்க. அவனுக்கு போய் ரீச் ஆகிற அளவுக்கு அவனுக்கு ஏதாவது அவேர்னஸ் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஆனா சார் பீகார்ல இதெல்லாம் சகஜம்ன்றதுனால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்களா?
இல்லை, பீகாரில் இதெல்லாம் சகஜம்னு சொல்ல முடியாது. அங்கே க்ரைம் ரேட் அதிகம். அங்கேயே வந்து போனோடனே எல்லா பொண்ணையும் இது பண்ணிடணும், எல்லா இதையும் பண்ணிடலாம் பண்ண முடியாது. என்னென்னா ரேட்டிங் அதிகம் அங்கே.
அங்கே 100 கிரைம், இங்கே 10 கிரைம் நடக்குன்னா அங்கே 100 கிரைம் நடக்கும், அவ்வளோதான்.
100.
அங்கே எல்லா மக்களும் தவறானவர்களோ எல்லாரும் முட்டாள்கள்னோ எல்லாரும் படிப்பறிவற்றவர்கள்னா நம்ம சொல்ல முடியாது. அதில் ரேட்டிங் ஜாஸ்தி, படிப்பறிவு இல்லாதவர்கள் பர்சன்டேஜ் ஜாஸ்தி, வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள் பர்சன்டேஜ் ஜாஸ்தி. அங்கேயும் நல்ல கலாச்சாரம், நல்ல குடும்பத்தை சேர்ந்த நல்ல கலாச்சாரம் உள்ள மனிதர்கள் நிறையா இருக்காங்க. ஆனால் பர்சன்டேஜ் படிப்பறிவு இல்லாதவர்கள் ஜாஸ்தி இருக்கனால இந்த மாதிரி கிரைம்லாம் நடக்கும்.
சார், அதே போல் அந்த கொலை செய்யப்பட்ட கௌரவகுமாரை கொண்டு போயிட்டு இருக்கும்போதே அடையாறுல விழுந்ததுனால இந்த ஒரு கேஸ் இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகி அந்த மூட்டையை பார்த்து கண்டுபிடிச்சாங்க. ஒருவேளை அவங்க நினைச்ச மாதிரியே கொண்டு போய் கடல்ல போட்டு இருந்தா இந்த ஒரு விஷயம் வெளியில வந்திருக்குமா?
க்ரைமை பொறுத்தளவுக்கு ஏதாவது ஒரு லூப் ஹோல் வந்துருமா, இப்படி நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏதாவது ஒரு சின்ன தடயத்தினால விட்டு போயிடுவாங்க.
ஆனா சார், இது தமிழ்நாட்டுல தமிழ் மக்களுக்கு நடந்திருந்தா அது பெருசா போயிருக்கும். அவங்க பீகார்ல இருந்து வந்திருக்காங்கன்றதுனால அது பெருசா போயிருக்குமான்றது ஒரு கேள்வியா இருக்குல்ல
பெருசாக போயிருக்குமா சின்னதாக? இங்கே அப்படி பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் வந்து கொன்று 3 வண்டியில் ஏற்றி 3 ஏரியாவில் கொண்டு போய் புதைக்கிறதுலாம் அவன் எந்த சினிமாவை பார்த்து பண்ணான்னு தெரில. தமிழ்நாட்டில் அந்த மாதிரிலாம் ரொம்ப ரேர்.
சார். நம்ம ஒரு பக்கம் பீகார் இஷ்யூ பேசியிருந்தாலும் நந்தனம்ல இன்னொரு பக்கம் கவர்மெண்ட் காலேஜ் படிக்கிற பொண்ணை ரேப் பண்ணி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை எப்படி சார் பார்க்க?
இல்லை, இதை வந்து இது காவல்துறை மேலே காவல்துறை வந்து தீவிரமாக நான் ஆய்வு செஞ்சு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இது காரணம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இன்றைக்கி தான் நடக்குதா நேற்று தான் நடக்குதானா இல்லை, இது காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கிறது தான். இப்போ சோசியல் மீடியாக்கள் ரொம்ப இருக்கிறதுனால இது பளிச்சுன்னு உடனே வெளியில் வந்துடுது, வீடியோவோடு வந்துடுது. ஆனால் காவல்துறை இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுக்கின்ற எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஒரு அச்ச உணர்வு வரணும் குற்றவாளிகளுக்கு, பிடிச்சிவாங்க நம்மளை அப்படின்ற அச்ச உணர்வு. ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு ஆணுக்கும் பாதுகாப்பு போட முடியாது. ஆனால் தவறு செய்பவனுக்கு அச்ச உணர்வு இருக்கணும். போலீஸ் பிடிச்சிரும், பிடிச்சின்னா நம்ம செத்தோம், அதோட நம்ம வாழ்க்கை நாசமாக போயிடும்ன்ற அச்ச உணர்வை காவல்துறை ஏற்படுத்த வேண்டும். அப்படி ஏற்படுத்தினா மட்டும்தான் க்ரைம் வந்து ரேட்டு குறையும். அதே மாதிரி தண்டனைகள், இவன் பிடிச்சான்னா தண்டனை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கவங்களாம் டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டில் போட்டெல்லாம் கொடுத்தாங்க. அப்படி இருந்தால் இது என்ன நடக்குது அப்படின்னா, இதுக்கு வந்து இன்னும் அவர்களுக்கு ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்துறதுக்கு காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்.
அப்ப எத்தனை காலங்கள் போனாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்றது இல்லை.
பெண்களுக்கு இல்லை, ஆண்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னு பெண்களுக்கு பாதுகாப்பு அதெல்லாம் சும்மா டுபாக்கு. பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு? எவனுக்குமே எல்லாருக்குமே குழந்தை என்ன பரவாயில்லையா? பெண்களுக்கு யாருமே பெண்களை பாதுகாப்பு கொடுக்குறாங்க, யாருமே டச் பண்ணுறதே இல்லை.
குழந்தைனாலும் அங்க பெண் குழந்தை தானே சார் இருக்கு
ஆண் குழந்தை யாராக வேணாலும் இருக்கணுமா, தூக்கிட்டு போய் கடத்திட்டு போய் விற்றுட்டானா அது பரவாயில்லையா? அப்போ பெண்கள் மட்டும் பாதுகாப்பாக இருக்கணும், மித்தவெல்லாம் நாசமாக போகணுன்றீங்களா?
சார். ஆனா இந்த ரேப் கேஸ் அப்படின்றது தொடர்ந்து வந்துட்டே இருக்கு இல்லையா சார்? மத்ததை கூட நம்ம ரேரா கேள்வி.
ஏன்னா 7.5 கோடி பேர் இருக்காங்கம்மா. இதில் 1 2 எல்லாமே நடக்கும். கொலைகள் 2 கொலை நடக்கும், 2 ரேப்பு நடக்கும், 2 செயின் அறுப்பு நடக்கும், எல்லாமே. இது வந்து பர்சன்டேஜை குறைக்கணும், அவ்வளோதான். மக்கள் அச்ச உணர்வை ஹியூமன் கேட்டல்ஸ்க்கு ஏற்படுத்தும். அது ரேப்புன்றது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாமே கொலையோ ரேப்போ எதுவாக இருந்தாலும் காவல்துறையில் சட்டம் ஒழுங்கு ஒதுங்கிருச்சு அப்படின்னா எல்லாருமே அந்த களத்தில் இறங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த மனித இனமே அப்படிப்பட்டது தான். அதை எது அந்த மனித இனத்தை எது கட்டுப்படுத்தி வச்சுருக்குன்னா சட்டமும் இப்போதைக்கு காவல்துறையும் தான் கட்டுப்படுத்தி வச்சிருக்கு, தண்டனைகளும் தான் கட்டுப்படுத்தி வச்சிருக்கு. அதை எந்த அளவுக்கு சைக்காலஜிக்கலாக அதை டீல் பண்ணி இந்த ஹியூமன் கேபிட்டலை கொண்டு போகணும் அப்படின்றதுல இன்னும் கொஞ்சம் தீவிரம் காட்டணும் காவல்துறை.
சட்டம் இந்த ஒரு விஷயத்த பண்ணாததுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
என்ன பண்ண சட்டம் என்ன பண்ணல?
அச்சமை கொண்டு வரணும்னு சொல்றீங்க இல்லையா சார்?
ஆமாம் ஆமாம், அது இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும். புரியுதா உங்களுக்கு? இப்போ குழாயில் தண்ணி திறந்து விட்றோம், வேகமாக வரல என்ன பண்ணுறோம், இன்னும் கொஞ்சம் திறந்து விடுவோம், இன்னும் கொஞ்சம் வேகமாக வரலன்னா இன்னும் கொஞ்சம் திறந்து விடுவோம். அந்த மாதிரி தான் இது குற்றங்கள் அதிகமாக நடக்கும்போது கொஞ்சம் குழாயை கூட திறந்து விடணும். காவல்துறையை திறந்து விடலை.
அப்ப இது வரைக்குமே அது பண்ணாம தான் இருக்காங்க.
இல்லை பண்ணியிருக்காங்கம்மா, இனி அடுத்து இன்னும் கொஞ்சம் திறந்து
சரியா? அதிகமா பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்களா? ஓகே.
பண்ணவே இல்லைன்னு சொல்ல முடியாது. கமலஹாசன் சொல்கிற மாதிரி கடவுள் இல்லைன்ற சொல்ல வரல, கடவுள் இருந்தால் நல்லா இருக்குன்றது தான். அப்படி தான், அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பண்ணணும், இன்னும் நெருக்கடி கொடுத்து அச்ச உணர்வை ஏற்படுத்தணும் குற்றவாளிகளுக்கு அப்படின்றத.
நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.